ம் வாடா தம்பி, என்ன செவத்துல சாஞ்சிட்ருக்க?
ம்.
பத்தியா எவ்வளோ ஒல்லியாக இருக்கான் பத்தியா? எத்தனாவது படிக்கிற?
ஏழாவது.
ஏழாவதா?
ம்.
நல்லா சாப்பிடுவியா?
ம்.
சாப்பிட்டா என்ன மாதிரி குண்டா இருப்பல்ல, நல்லா ஒல்லியாக இருக்கிறே நீ.
ஆ.
பாரு, இவனை மாதிரி நான் நல்லா ஒல்லியாக வரணும்.
ம்.
ம்
ம் எல்லாத்துக்கும்
என்ன சாப்பிட்ற சொல்கிறேன், அந்த டிப்ஸ் எனக்கு சொல்கிறேன். நான் உன்ன மாதிரி ஒல்லியாக வரணும்னு பார்க்குறேன். ம் பாருங்க எவ்வளோ ஒல்லியாக இருக்கும். உன் பேர் என்னது?
கவின்.
கவின்.
ம்.
ரொம்ப வரு ரொம்ப வெக்கப்படுறான் தம்பி அக்கா கிட்ட பேசுறதுக்கு கூச்சப்படுறான். சரி,
வீடியோலாம் அவங்க வீடியோலாம் பார்த்துருக்கியா?
அவன் எப்படி சின்ன பையன், குழந்த அவன், அவன் எப்படி பார்ப்பான் படிக்கிறதுக்கு?
பூரா பண்ணுவாங்க.
அவன் செல்ல கொடுக்க மாட்டாங்கல்ல.
ம்
ம் சரி வாங்க போகலாமா?
போகலாம் போகலாம்.
ம்
ரெண்டு நாள் ஓடலன்னு வச்சுக்கோங்க வீடியோ.
இவர் பாரு என்ன பண்ணியிருக்காருன்னு வந்து இப்போ தான் மேக்கப் பண்ணியிருக்காராம்.
மேக்கப் போட்டாச்சுங்க.
ஆ இவருக்கு தேவையா இப்போ மேக்கப் நான் கேட்குறேன். ஆ
என்ன அவங்க என்னத்த சொல்றதுன்னே இப்போ தெரியல.
ஆ இந்த வயசுல இவருக்கு வேற மேக்கப் வேற இவருக்கு பாருங்க. ம மண்டையில் பாருங்க, மண்டையில் ஒரு ஒரு முடியும் கிடையாது.
என் மண்டை நல்லா காட்டுங்க.
எடுத்த வீடியோ போடவே இல்லையா?
மண்டையில் ஒரு என்ன தம்பி, மண்டையில் முடிய காணும் தானே?
இந்தாங்க, போலோ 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 போலோ.
எனக்கு வேணாம்.
இந்தா நல்லா இருக்கும்.
மண்டையில் ஒரு முடி காணும்.
டேய் குட்டி இந்தா
அது வேஸ்டா இருக்கும்.
ஆனால் இப்போ இப்போ வந்து மூஞ்சி நல்லா கழுவிட்டு வேற மேக்கப் வேற இவர் பண்ணுறாரு.
நீ எடுத்துக்க. இப்போ இப்போ ஷூட்டு முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் நாங்கள் பஸ்ஸில் போகும்போது கொஞ்சம் கவர்ச்சியாக போகிறதுல.
போட்டுட்டு அந்த வீடியோ முடிச்சோடனே ஓப்பன்
ம் ம் கவர்ச்சி யாரை பார்க்க போகிறீங்க?
ஆ நீங்கள் இப்படியே போயிடுவீங்களா?
நான் இப்படி போக மாட்டேன், சுடிதார் மாற்றிட்டு போவேன். இப்படியே போகிறதுக்கு எனக்கு ரெடி தான்.
சரிங்க.
ம்
வாடா தம்பி, இடிச்சுக்கு போகிறடா.
நிஷா நிஷா போலாமா?
பாரு.
ம் ரொம்ப வெக்கப்படுறேன்.
ம் போகலாம் வாங்க. ம் ரொம்ப வைக்க போடுறான் என்னை பார்த்து. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, கிராமம் சூப்பராக இருக்குல்ல?
ம்
இதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஏதோ விரைச்சி கிரைச்சி எடுத்துட்டாங்க போல இருக்குது.
என்ன
தமாஷா போடுவான். ஒரு கையில தூக்கி ஒரு சுண்டு வரல ஒரு ஆள் தூக்கி போறாரு, இதெல்லாம் கொஞ்சம் தலையில தூக்கி போறாரு.
இங்கே பாருங்க, நிஷாவும் வந்து திருச்சி பக்கத்தில் இப்போ வந்து பத்து ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காங்க. அதில் பெரிய மாடி வீடு கட்டி செட்டில் ஆக போகிறாங்க. பாட்னா யார் தெரியுமா? நான் தான், நான் தான், நானே தான்.
ஐயய்ய, ஏங்க ஒரு ஏக்கருக்கு எனக்கு வழி கிடையாது, எங்கெங்க நான் பத்து ஏறத்துக்கு.
அவர் ஏற்கனவே வீட்டு முன்னாடி எடுக்க வாங்கிட்டு வந்தாங்களே.
அவரு தான் கள்ள புருஷன்.
ம்
ஆஹா, ஒரிஜினலே நான் தான்.
ஏய் வாங்க
இந்த பாரு கிராமம் பார்த்தீங்களா, சுற்றி பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு அழகா இருக்குல்ல, சூ சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குது.
கிராமம் இல்லை, கிராமம்.
நிஷா.
ஆ போங்க, நிஷா நிஷான்னு கூட்டே நின்றுருப்பீங்க.
அப்படியே இயற்கை காற்று செம்மையா இருக்குது.
நிஷா நிஷான்னு மட்டும் தான் கூப்பிடுவீங்க, வேற ஒன்றும் கூப்பிட மாட்டீங்க.
அப்படியே வாங்க ஃபாலோ பண்ணி.
அவர் மூணு தெரிச்சு, இவர் மூணு தெரியல. வா, வரலையா?
குட்டி பையன்
இதில் வேறு நடக்கவே கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே வாங்கு, டப்பு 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 டப்புன்னு சொல்லிட்டு வரப்பே கிடையாது. எப்படி நடந்து வர்றது?
ஐயோ உள்ளே வாங்குதே காலு. ஓகே பாருங்க, இவ்வளோ அழகா இருக்குல்ல, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது மாதிரி வந்து கிராமத்துக்குள்ளே காட்டுக்குள்ளே தனி வீடு கட்டிக்கிட்டு அழகாக ஒருத்தர் நல்லா மேரேஜ் பண்ணிக்கிட்டு சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணி வாழணும் வாழ்க்கை. இல்லை இந்த இடத்துல நம்ம இருந்தால் நம்மளை கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. சிட்டிக்குள்ளே கொயம் கொயம் கொயன்னு சவுண்டாக கேட்குதுங்க. இங்கே சைலண்ட்டாக இருக்குது பாருங்க, அழகாகவும் இருக்குது. சி இது மாதிரிலாம் நம்ம மட்டும் தனியாக போகலாம், தனியாக வரலாம். நம்மளை கேட்க யாருமே இல்லைல்ல, ஜாலியாக இருக்குல்ல. ஓகே.